நிறைய இல்லற தம்பதியர்களுக்கு இன்றைய இல்லற வாழ்க்கையில் அவர்களுக்கு மிக மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியது இந்த குழந்தையின்மை என்ற ஒரு பிரச்சனை. பொதுவாக குழந்தையின்மை ஏற்படுவதற்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் ரீதியான நிறைய காரணங்கள் உண்டு. அதிலும் ஆண்களுக்குன்னு பார்க்க போனீங்கன்னா அவர்களுக்கு ஏற்படக்கூடிய உயிரணுக்கள் குறைவு, உயிரணுக்கள் சுத்தமாக இல்லாமல் இருப்பது, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, விந்தணுக்கள் குறைபாடு போன்ற பிரச்சனைகளாலும், அதுபோல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை, கருமுட்டை வளர்ச்சியின்மை, கருக்குழாய் அடைப்பு, நீர்க்கட்டி, தைராய்டு, ஹார்மோன் குறைபாடு போன்ற பிரச்சனைகளாலும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த குழந்தையின்மை என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது. பொதுவாக இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தம்பதியர்கள் முறையான மருத்துவம் சிகிச்சை முறைகளை எடுத்து தீர்வு எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கும் ஐந்து வருடம் பத்து வருடம் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு கேள்வின்னு பார்க்க போனீங்கன்னா, எந்த மாதிரியான நாட்களில் நாங்கள் தாம்பத்து இருக்கும்போது சீக்கிரமாக கருத்தரிக்கலாம் என்ற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நிறைய தம்பதியர்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவு தான் இந்த பதிவு. பொதுவாக பெண்கள் மாதவிடாய் ஆன முதல் நாளிலிருந்து பன்னிரெண்டாவது நாள், பதினாலாவது நாள், பதினாறாவது நாள் இந்த மாதிரியான நாட்களில் கணவன் மனைவி தாம்பத்து இருக்கும்போது பெண்கள் சீக்கிரமாகவே கருத்தரிக்கலாம். பொதுவாக இந்த மாதிரியான நாட்கள் என்பது பெண்களுக்கு சினைமுட்டை உற்பத்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள். அதனால் அந்த மாதிரியான காலகட்டங்களில் கணவன் மனைவி தாம்பத்து இருக்கும்போது பெண்கள் சீக்கிரமாகவே கருத்தரிப்பதை நாம் பார்க்கலாம். கணவன் மனைவி இல்லற தம்பதியர்களுக்கு இந்த பதிவு என்பது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.